அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி thodhal recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் 5 தேங்காய் எடுத்துக்கிறேங்க. 5 தேங்காய் ஒரு கப் பச்சரிசிக்கு 5 தேங்காய் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு தேங்காய் எடுக்கிறண்டாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் குறைச்சிட வேணாம். அதிகமான தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். நல்லா முத்தின தேங்காவை எடுத்துக்கிறேங்க. ஒரு கப் பச்சரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் அதிரசத்துக்கு நம்ம அரைப்போம்ல, அது போல் காட்டன் துணியில் காய வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கிறங்க. இப்போ தேங்காவை அரைச்சிக்கிடலாம். தேங்காவை நல்லா தண்ணி சேர்த்து எல்லா தேங்காவையும் அரைச்சி பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கும்போது முடிஞ்ச அளவு கம்மியாக செகண்ட் பால் தேர்ட் பால் நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து பால் எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் சீக்கிரம் நம்ம கிண்டி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் தான் செய்ய போகிறோம். அதாவது விறகு அடுப்பில் செய்ய போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே கேஸ் அடுப்பில் எப்படி தொதல் செய்கிறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கிறோங்க.
இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி அரைச்சிக்கிடலாம். மிக்ஸ் ஜார் நல்லா தொடச்சிட்டு ட்ரையாக இருக்கணும். காஞ்ச ஜாரில் நம்ம அரைச்சிடலாம் பச்சரிசியை. வெல்லம் எடுத்துக்கிறங்க. இந்த தொதல் செய்யும்போது கருப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அதாவது கருப்பட்டி வெல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் எடுத்திங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குறது போல் நம்மளுக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதை மெல்ட் பண்ணி நம்ம அதோட சேர்த்துடலாம், தேங்காய் பாலோட சேர்த்துடலாம். மெல்ட் பண்ணுறதுக்காக லேசாக சூடு பண்ணிக்கிறங்க. சூடு பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அதோட சேர்த்துக்கிறங்க. இதோட பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கிறங்க. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு நம்ம இரும்பு சட்டி, பெரிய அகலமான இரும்பு சட்டி தான் எடுத்திருக்கிறோம். இது போல் இரும்பு சட்டி எடுக்கும்போது நம்மளுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேஸ் அடுப்பில் வச்சு ஒரு கப் அரிசி மாவில் வச்சு கிண்ட முடியாது, கிண்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் அடுப்பு வசதி இல்லை அப்படின்னா ஸ்டவ்வில் செய்யணும் அப்படின்னா அரை டம்ளர் பச்சரிசி சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களையும் குறைச்சிக்கிறங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி மாவுக்கு 2 கிலோ அளவில் கிடைக்கும். நல்லா அடுப்பை எரிய விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டணும். இது கிண்டி எடுக்க எப்படியும் 3/4 மணி நேரம் எடுத்துக்கிறோம்.
நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். முடிஞ்ச அளவு தேங்காய் எடுக்கும்போது கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிறங்க. கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம எண்ணெய் சேர்க்கலாம் தேவையில்லை. அதாவது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடுவாங்க. கொப்பரை தேங்காய் சேர்க்கும்போது எண்ணெய் கக்கி வரும், அதனால தேங்காய் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம எந்த ஒரு பொருளுமே சேர்க்காம தான் நம்ம இப்போ செய்கிறோம். இதில் ஜவ்வரிசி சேர்த்துக்குவாங்க, பாசிப்பருப்பு சேர்த்துக்குவாங்க, இதெல்லாம் நம்ம சேர்க்கல. இது போல் செய்யும்போது தான் original thodhal அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதோட முந்திரி பருப்பும் ஏலக்காய் தூளும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா, ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி எடுத்துடலாம். இரும்பு சட்டியில் கிண்டும் போது கிண்டினதுக்கப்புறம் உடனே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இரும்பு சட்டியோட எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் நம்ம வைக்கக்கூடாது. இந்த ஸ்வீட் செய்ய கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஒரு மணி நேரமாவது எடுத்துக்கிறோம் எல்லாமே ரெடி பண்ண. நல்லா சுருண்டு வந்ததும் இறக்கிருங்க. இப்போ வந்து கையில் தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் கரெக்டான பக்குவம். நல்லா ஆறுனதும் கட் பண்ணிக்கிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.